உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் Perarivalan. தேர்தல் வந்துட்டா போதும், எல்லா கட்சிகளும் மாநாடு போடுறதுக்கு கிளம்பிடுவாங்க. பல கோடி செலவு பண்ணி மாநாடு போடுவாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒரு இடத்துல ஒன்று கூட்டி பேசுவாங்க. இத்தனைக்கும் அந்த மக்கள்லாம் தன்னெழுச்சியாக வந்தவங்களா? இந்த கட்சியின் தலைவர் சூப்பராக பேசுவார்ப்பா, எனக்கு அவர் பேச்சு ரொம்ப பிடிக்கும், அந்த கட்சியின் கொள்கை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, அந்த கட்சியின் சித்தாந்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தன்னெழுச்சியாக வந்தவங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கோட்டர் கொடுத்து, கோழி பிரியாணி கொடுத்து, 500 1000 ரூபா காசு கொடுத்து, சாதி பேரை சொல்லி மதத்து பேரை சொல்லி கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. அந்த மக்கள் முன்னாடியே கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் தலைவர்கள் பேசுவாங்க. தனக்கு பின்னால் எவ்வளோ மக்கள் திரண்டு நிற்கிறாங்கன்னு பாருங்க, நாங்கள் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது, எங்கள் தயவு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு வெக்கம் இல்லாமல் வீரவசனம் பேசிக்கிருப்பாங்க. எதுக்காக பல தலைப்புகளில் மாநாடு போடுவாங்க. ஊழலை ஒழிப்போம், அதே மாதிரி மதுவை ஒழிப்போம், பாசிசத்தை வீழ்த்துவோம், ஜனநாயகம் வெல்லும், இப்படி பல தலைப்புகளில் மாநாடு போடுவாங்க. தன்னுடைய வலிமையை இது கட்சிகள்கிட்ட காட்டுறதுக்கு, தன்னுடைய கட்சியின் வலிமையை மற்ற கட்சிகள்கிட்ட காட்டுவதற்கு, குறிப்பாக தான் சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியின் தலைமையிட்ட காட்டுவதற்கு. காட்டி என்ன காட்டி, போன தேர்தலில் 2 சீட்டு கொடுத்தீங்க, இந்த தேர்தலில் ஒரு 3 சீட்டாவது கொடுங்க அப்படின்னு பிச்சை எடுப்பதற்காக மாநாடு போடுவாங்க. இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சிலாம் வந்து இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலையும் இணைப்பு விழா இணைப்பு விழான்னு சொல்லி கூட்டத்தை கூட்டுறாரு வேல்முருகன். எதுக்காக இணைப்பு விழா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணையறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மாறாக மக்களை காசு கொடுத்து கூப்பிட்டு உட்கார வச்சு இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் வந்து 3000 பேர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைஞ்சாங்க, 1000 பேர் இணைஞ்சாங்க அப்படின்னு எல்லா மாவட்டத்திலையும் வந்து இணைப்பு விழா இணைப்பு விழா நடத்திட்டு வர்றாரு வேல்முருகன். எதுக்காக? போன தடவை இவருக்கு திமுக கூட்டணியில் ஒரு சீட்டு கொடுத்தாங்க. இந்த தேர்தலில் அந்த ஒரு சீட்டு 2 சீட்டாக வாங்குறது கிடையாது, அந்த ஒத்த சீட்டை தக்க வைக்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு, பல லட்சம் செலவு பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இணைப்பு விழா இணைப்பு விழான்னு சொல்லி பெரிய பெரிய கூட்டத்தை நடத்திட்டு வர்றாரு. இந்த மாதிரி தான் சின்ன சின்ன லெட்டர் பேடு கட்சிகள்ல இருந்து பெரிய பெரிய கட்சிகள் வரையும் கிளம்பிடுவாங்க தேர்தல் சமயத்தில். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. இது நாள் வரையும் மாநாடு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி எனக்கு தெரிந்தவரை 2015 அந்த சமயத்தில் போட்டது. 2015 திருச்சியில் இன எழுச்சி அரசியல் மாநாடு அப்படின்னு போட்டாங்க. 2016 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய முதல் தேர்தல் 2016. அந்த முதல் தேர்தலுக்கு முன்னாடி 2015 ஒரு பெரிய மாநாடாக நம்ம Seeman அவர்கள் போடுறார். நான் 9வதோ 10வதோ படிக்கிறேன். அந்த சமயத்தில் வந்து 9வது நான் நினைக்கிறேன். அந்த சமயத்தில் அந்த மாநாட்டுக்கு நான் போயிருந்தேன் திருச்சிக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்த இடத்துல ஒன்று கூடியிருந்தாங்க. பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சி. ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட உறவுகள் எல்லாருமே ஒரு இடத்துல ஒன்று கூடுறாங்கன்னா இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா இப்போ அந்த சமயத்தை இன்னைக்கு வளர்ந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 20 பேர் 30 பேர் தான் இருப்பாங்க 2015 அந்த சமயத்துலலாம். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கு இருந்து, குறிப்பாக வெளிநாடு இருந்தெல்லாம் உறவுகள், மலேசியா உட்பட நாடுகள் இருந்தெல்லாம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்திருந்தாங்க. லட்சக்கணக்கான பேர் அந்த இடத்துல கூடும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி, நம்ம கட்சியில் இத்தனை பேர் இருக்காங்களா அப்படின்னு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மாநாட்டில் எல்லா பேச்சாளர்களையும் பேச வச்சாங்க. எல்லா பேச்சாளர்களுக்கும் அண்ணன் Seeman அவர்கள் வாய்ப்பு கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் எந்த ஒரு மாநாட்டையும் நாம் தமிழர் கட்சி நடத்துனது கிடையாது. அதுக்கு முன்னாடி 2010 அந்த சமயத்தில் நாம் தமிழர் கட்சி மாநாடு நடத்தியது. அதுக்கப்புறம் மாநாடு நடத்தவே கிடையாது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் இப்போ வேணால் தண்ணீர் மாநாடு, மலைகள் மாநாடு, மரங்கள் மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடு, மலைகள் மாநாடு இப்படி அண்ணன் Seeman அவர்கள் நடத்தலாம். அதுவும் ஏன் மாநாடுன்னு அண்ணன் Seeman அவர்கள் நடத்துறாருன்னா, சூழலில் அரசியலை நாம் தமிழர் கட்சி பேசுறதுனால அந்த நோக்கம் நிறைவேறணும், நம்ம போடக்கூடிய அந்த கூட்டத்தோடைய நோக்கம் நிறைவேறணும், மக்கள் பெருந்தெல்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அது ஒரு மாவட்டமாக கொடுக்குறாரு. இப்போ வந்து ஆடு மாடுகள் மாநாடா அது வந்து மதுரை மாவட்டம் வந்து எடுத்து செய்யணும். அதே போல் மரங்கள் மாநாடா அது வந்து செங்கல்பட்டு வந்து எடுத்து செய்யணும். அதே போல் தண்ணீர் மாநாடா அது தஞ்சாவூர் எடுத்து செய்யணும். இப்படி வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மாநாட்டை வந்து பகிர்ந்து கொடுக்குறாரு. ஆனால் மாநாடு மொத்த கூட்டத்தையும் தன்னுடைய வலிமையை காட்டணும், மொத்த கூட்டத்தையும் கூட்டி தன்னுடைய வலிமையை காட்டணும் அப்படின்னு அண்ணன் Seeman அவர்கள் வந்து இதுவரையும் மாநாடு போட்டது கிடையாது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி அண்ணன் Seeman அவர்கள் அறிவிச்சாரு, வரக்கூடிய பிப்ரவரி 7ஆம் தேதி திருச்சியில் ஒரு மாநாடு போடுவோம் பாரு, பெரிய மாநாடு, எவ்வளவு மக்கள் கூடுறாங்கன்னு பாருங்க, மாநாடுனா எப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்கன்னு செய்தியாளர் சந்திப்பில் அண்ணன் Seeman அவர்கள் சொன்னார். அந்த மாநாட்டுக்கான அழைப்பு இதெல்லாம் அண்ணன் Seeman அவர்கள் சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. அவர் கைப்பட எழுதி வெளியில் வந்திருக்கு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. தலைப்பே பயங்கரமாக இருக்கு. மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு 2026. என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழும் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இது எம் இனத்தின் திருவிழா. எல்லோரும் கூடுவோம். தீய ஆட்சி முறை ஒழிய, தூய ஆட்சி முறை மலர, கேடுகெட்ட பணநாயகம் ஒழிய, மாண்புமிக்க ஜனநாயகம் மலர, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. எப்புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே. பேரன்பின் அழைப்பில் உங்கள் Seeman. அண்ணன் Seeman அவர்கள் இப்படி அழைப்பு விடுத்திருக்கிறாரு. மக்கள் கூடுவாங்களா? அண்ணன் Seeman அவர்கள் வந்து திருவிழான்னு சொல்லி எம் இனத்தின் திருவிழா அப்படின்னு அழைப்பு கொடுத்திருக்காரு. இது எம் இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம் அப்படின்னு அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. மக்கள் கூடுவாங்களா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் கூடுவாங்க, கட்டாயம் கூடுவாங்க. 2015 லட்சக்கணக்கான மக்கள் திருச்சியில் ஒன்று கூடினாங்கன்னா இன்னைக்கு வளர்ந்த ஒரு கட்சியா, இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா இன்னைக்கு வளர்ந்து நிற்கிது அப்படின்னா இன்னைக்கு எந்த அளவு மக்கள் ஒன்று கூடுவாங்க அப்படின்னா கொஞ்சம் நினச்சி கூட பாருங்க, எந்த அளவு இருக்கும்னு நினச்சி பாருங்க. எல்லா கட்சிகளுமே மிரள்ற அளவுக்கு, ஆளுங்கட்சியிலேருந்து எதிர்கட்சியிலேருந்து எல்லா கட்சியும் நேரம் அண்ணன் Seeman அவர்கள் இந்த அழைப்பு விடுத்ததுலேருந்து உளவுத்துறை பயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கும். அவ்வளோ மக்கள் ஒன்று கூட போகிறாங்க பாருங்க. தமிழ்நாடு அரசியலே திரும்பி பார்க்குற அளவுக்கு அண்ணன் Seeman அவர்கள் நடத்தக்கூடிய இந்த மாநாடு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒன்றும் வேணாங்க, கோயம்புத்தூரில் நான் ஒரு நிகழ்வு நாங்கள் பண்ணோம். எங்கள் கோவை தெற்கு தொகுதி சார்பாக நாங்கள் பண்ணோம். என்னென்னா, நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் அப்படின்ற தலைப்பில் நாங்கள் ஒரு கூட்டம் ஒன்று போட்டோம். நான் Seeman அவர்களுடைய தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்று போட்டோம். ஒவ்வொரு வீட்டுக்காக போய் நாங்கள் துண்டறிக்கை கொடுத்தோம். ஆனால் Seeman அவர்கள் பேச வர்றாரு, வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு வீடாக அந்த அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய அந்த இடத்த சுற்றி நாங்கள் பொதுமக்களை போய் துண்டறிக்கை கொடுத்தோம். Seeman அண்ணா வராரா, எங்கே வராரு, இந்த பகுதிக்கு வராரா, உறுதியாக நாங்கள் வந்து கலந்துக்கிறோம், அவர் பேச்சை நாங்கள் விரும்பி கேட்போம், அவர் எங்கள் பகுதிக்கே வர்றாரு, நாங்கள் பார்க்காம எப்படி அப்படிலாம் வந்து எல்லா மக்களும் அவ்வளோ ஆவலாக அண்ணன் Seeman அவர்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு அந்த இடத்துல ஒன்று கூடினாங்க. உளவுத்துறையே பயந்துட்டாங்க. உளவுத்துறை அதிகாரிகளே, அந்த IAS அதிகாரிகளே வந்து அடுத்த நாள் வந்து நாங்கள் ஏதோ 2000 பேர் வருவாங்க, 3000 பேர் வருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம், ஆனால் இத்தனை பேர் வருவாங்க நான் எதிர்பார்க்கல, எங்களோட தலைமை எங்களை அந்த அளவு கிழிச்சு தொங்க விட்டுக்கு இருக்கிறாங்க, எப்படி நீங்கள் வந்து கணக்கெடுக்காமல் நீங்கள் விட்டீங்க, உங்களுக்கு தெரியாமல் எப்படி இவ்வளோ கூட்டம் கூடுச்சு அப்படின்னு எங்களை வந்து கிழிச்சு எடுக்கிறாங்க, இத்தனை கணக்கான மக்கள் கூடுவாங்கன்னா நீங்கள் வேற இடத்துல நீங்கள் அனுமதி கேட்டிருக்க வேண்டியதானே, எங்களை எங்கள் தலைமை பிடிச்சி கிழிச்சிக்கு இருக்கிறாங்க அப்படின்லாம் வந்து அந்த அதிகாரி வந்து IAS வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் என்ன நினச்சோன்னா, நாங்கள் உழைப்பை போட்டோம், மக்கள் பெருந்திரளாக வந்து கலந்துக்கணும் அப்படின்னு உழைப்பை போட்டோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் அந்த இடத்துல ஒன்று கூடினாங்க. இத்தனைக்கும் பல கோடி மற்ற கட்சிகள் செலவு பண்ணுற மாதிரி பல கோடிகள்லாம் செலவு பண்ணல. துண்டறிக்கை அடித்தோம், சுவரொட்டி அடித்தோம், வீடு வீடாக போய் துண்டறிக்கை கொடுத்தோம், சுவரொட்டி ஓட்டினோம், அவ்வளோதான். மற்றபடி இந்த பெரிய பெரிய செய்தித்தாளில் வந்து விளம்பரம் கொடுக்குறது, பெரிய பெரிய ஊடகங்களில் விளம்பரம் கொடுக்குறது, மற்ற கட்சிகள் போல் பல யூடியூப் சேனலில் விளம்பரம் கொடுக்குறது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப எங்களோட உழைப்பை மட்டுமே போட்டு நாங்கள் அத்தனை மக்கள் கூட்ட முடியும்னா, ஆனால் Seeman அவர்கள் மாநாடு அப்படின்ற பேர்லேயே மாநாடு நடத்துகிறாரு. அப்போது நினச்சி பாருங்க, தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள், தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே ஒன்று கூடுவாங்க. மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களின் மாநாடு அப்படின்னு தலைப்பில் மாநாடு நடத்துகிறாங்கன்னா, உளமாற நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாளர், அதே போல் தமிழ் தேசிய ஆதரவாளர் மட்டும் கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்ட எல்லாருமே அந்த இடத்துல ஒன்று கூடுவாங்க. மாநாடுன்னா ஒரு மாநாடு நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய மாநாடு எப்படி இருக்குன்னு இந்த இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக நாம் தமிழர் கட்சியுடைய மாநாடு இருக்கும். அந்த அளவுக்கு அண்ணன் Seeman அவர்கள் நடத்துவார். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க, எத்தனை மக்கள் கூடுறாங்க மட்டும் பாருங்க. இன்னைக்கு வந்து அந்த அண்ணன் Seeman அவர்களுடைய அவர் கைப்பட எழுதின இந்த வடிவமைப்பை உறவுகள் எல்லாருமே போய் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்தந்த பகுதியிலையும் போய் நீங்கள் கொடுங்க, மக்களை அழைச்சிடுவாங்கன்னு தலைமை வந்து அறிவுறுத்திருக்காங்க. உறுதியாக இந்த மாநாடை பற்றி எல்லாருமே பயப்பட போகிறானுங்க. இன்றைக்கி சமூக வலைதளத்தில் வேண்டுமானாலும் சில பேர் வந்து நாம் தமிழர் கட்சி அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, Tvk வந்தவுடனே நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போச்சு அப்படி இப்படின்னா பேசலாம். ஆனால் களத்தில் ஃபீல்டில் இன்றைக்கும் நாம் தமிழர் கட்சி பின்னாடி லட்சக்கணக்கான மக்கள் நாம் தமிழர் கட்சி தான் மாற்றுன்னு வந்து நின்றுக்கு இருக்கிறாங்க. சும்மா கிடையாது. ரெண்டு மாநாடு போட்ட உடனே எல்லாருமே Vijay பின்னாடி போகிறாங்கன்னா, அப்போது இத்தனை நாள் வந்து எந்த கட்சியோடும் கூட்டணிக்கு சேராமல் கூட்டணிக்கு போகாமல் கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்கிறான்னு Seeman அவர்கள் பின்னாடி எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு ஒரு வார்டு கவுன்சிலரில், ஒரு சட்டமன்ற உறுப்பினரில், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரில் அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணுறாங்க. அவங்களுடைய பார்வையிலேயே எடுத்துக்கிட்டோன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இல்லை, எந்த ஒரு அதிகாரத்தையும் நாம் தமிழர் கட்சி சுவைக்கல. அப்படி இருக்கும்போது மக்கள் எந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியை வெறுப்பாங்க? எந்த அடிப்படையில்? இளைஞர்கள் எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருந்த இளைஞர்கள் எல்லாருமே அப்படியே வந்து Tvk போயிட்டாங்க அப்படின்னு சில தற்கூரிகள் பேசிக்கிருக்காங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இளைஞர்கள் எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா 50 லட்சத்துக்கு மேலே நாம் தமிழர் கட்சி வாக்குகளை வாங்கியிருக்கணும். எப்பயோ ஆட்சி மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்கணும். ஆனால் இளைஞர்கள் எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் போடலை. திமுகவுக்கு போட்ட இளைஞர்கள், அதிமுகவுக்கு போட்ட இளைஞர்கள், பிஜேபிக்கு போட்ட இளைஞர்கள் அவங்களுடைய வாக்கு அப்படியே Tvk போகும். அவ்வளோதான். திரும்ப அப்படியெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் எதுக்கு Seeman அண்ணா இருக்கிறாரு? எதுக்கு இத்தனை மாநாடு போட்டுக்கு இருக்கிறாரு? உறுதியாக சில தற்கொலைகள் ரசிகர்கள்ன்ற பேரில் இருப்பாங்களே, அவனுங்க வந்து Tvk ஓட்டு போடுவாங்களே அப்படியே. மற்றபடி ஆனால் Seeman அவர்களுக்கு விழுந்த வாக்கு என்பது எப்படி ஒரு ஆணித்தனமான வாக்குகள், எங்கும் சிந்தாது சிதறாது. அப்படியே அண்ணன் Seeman அவர்களுக்கு விழக்கூடிய வாக்கு. இப்போ என்னன்னா, அண்ணன் Seeman அவர்கள் எந்த அளவு இளைஞர்களை அரசியல் மயப்படுத்தியிருக்கிறாரு, எந்த அளவு வந்து இந்த அரசியல் களத்தில், தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்றதுக்கு ஒரு முன்னுதாரணமாக தான் இந்த மாநாடு நடக்க போகுது திருச்சியில். திருச்சியில சேர்ந்த உறவுகள் வந்து எப்படி நிகழ்வு நடத்துவாங்க அப்படின்றது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏற்கனவே ஒரு மாவீரர் நாள் கூட்டத்தை திருச்சியில் நடத்தியிருந்தாங்க. இப்போ வரையும் அண்ணன் Seeman அவர்கள் அந்த மாநாடை பற்றி தான் பேசுவார், அந்த கூட்டத்தை பற்றி தான் பேசுவார். சிறப்பாக திருச்சியில் இருக்கக்கூடிய உறவுகள் ஒருங்கிணைச்சிருந்தாங்க அந்த கூட்டத்தை, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் அண்ணன் Seeman அவர்கள் சொல்லுவார். அப்படி வந்து வேற மாதிரி இந்த கூட்டம் இருக்க போகுது. ஒரு வரியில சொல்லணும்னா அதான், கூட்டம் வேற மாதிரி இருக்க போகுது. அதனால எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் தயவுசெய்து வாங்க. மாநாடுனா என்னன்றதை கொஞ்சம் கவனிங்க. மாநாடுனா அந்த கோட்டரை கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்து கூட்டிகிட்டு வரக்கூடிய கூட்டம் மாநாடு கிடையாது. தன்னெழுச்சியாக தான் தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த சித்தாந்தத்துக்காக, அந்த கொள்கைக்காக, தான் பிறந்த இனத்துக்காக கூடக்கூடிய கூட்டம் தான் மாநாடு அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. எனவே இந்த காணொலி இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.